பல்வேறு விதமான ஆட்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து எப்படி ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட வந்து பணம் பறிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம். அதில் குறிப்பாக பாலசுப்ரமணியன் என்கின்ற நபர் ஒரு ஏஐஜியாக இருந்தவர், அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு நபர். பாலசுப்ரமணியத்தை பற்றி நம்ம பல முறை வந்து புகார் கொடுத்தோம். இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை மௌனம் காத்துட்டு இருக்கு. சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த சார்பதிவாளர் செல்வ ராமச்சந்திரன் என்கின்ற ஒரு சப் ரிஜிஸ்ட்ரார் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்படுறாரு. சார், இதுக்கு முன்னாடி மாவட்ட பதிவாளர் கல்பனான்றவங்க இருந்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க வந்து இந்த மாதிரி வந்து டிமாண்ட் பண்ண மாட்டாங்க, கொடுக்கறத வாங்கிப்பாங்க. யார் இந்த குணசேகரன் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு பதிவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய திருமதி ஜோதி நிர்மலாவுடைய சம்பந்தி தான் வந்து இந்த குணசேகரன். மாவட்ட லெவல்லையும் சரி, மாநில லெவல்லையும் சரி, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் கரப்டடு டிபார்ட்மெண்ட்டாக தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே தான் வசூல் பண்ணுறாங்க. சில இடங்களில் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு கோடியெல்லாம் வந்து இந்த பாலசுப்ரமணியம் இந்த ஏஐஜி வந்து வசூல் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. மக்களாகிய நீங்களே புரிஞ்சுக்கிங்க, வேறு எங்கேயாவது லஞ்சம் கேட்குறாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதாவது இருந்தால் ஆதாரமுடன் எங்களுக்கு அளிங்க. வணக்கம் Warroom நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சி என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து அன்றாடமான மக்கள் வந்து பல்வேறு இடங்களில் அரசு அலுவலகங்களில் ஊடுருவி இருப்பாங்க. எப்படி ஊடுருவாங்கன்னா, காவல்துறையில் வந்து அதிகபட்சமாக மக்கள் வந்து அன்றாடம் ஏதோ ஒரு விதத்துக்காக போவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை, அப்புறம் வந்து போக்குவரத்து துறை, அடுத்தது வந்து அதிகபட்சமாக இப்போ இன்றைக்கி மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வருமானம் வரக்கூடிய அரசு துறை எதுன்னு கேட்டிங்கன்னா பதிவுத்துறை. இந்த பதிவுத்துறையில் பல்வேறு விதமான ஆட்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து எப்படி ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட வந்து அதுவும் பணம் பறிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து குற்றம் துறை என்ன அது மாதிரி ஒரு துறை இல்லைன்ற ஒரு அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னாலும் பதிவு செய்யக்கூடிய எந்த பத்திரங்களாக இருந்தாலும் அதற்கு லஞ்சம் வாங்காமல் ஒரே ஒரு சில அதிகாரிகள் மட்டும்தான் இருப்பாங்க. அதிகபட்சம் ஒரு பத்து சதவீதம் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். தொண்ணூறு சதவீதம் வந்து லஞ்சத்தை பிரதானமாக எதிர்பார்த்து தான் பதிவுத்துறையில். ஏன் அந்த அவ்வளோ பணம் கோடி கோடியாக வந்து சம்பாதிக்கணும் மனசு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் விசாரணையில் இறங்கும் போது தான் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் பல்வேறு விதமான புகார்களை கொடுத்துருக்கோம் இதே மாதிரியான பதிவுத்துறை சம்மந்தமாக. அதில் குறிப்பாக பாலசுப்ரமணியன் என்கின்ற நபர் ஒரு ஏஐஜியாக இருந்தவர், அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு நபர். அவருக்கு பணம் வசூல் செய்தவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட இந்த பாலசுப்ரமணியன் என்பவர் வேலை பக்கமே போகிறதில்லை. அமைச்சர் வீடு, அடுத்து வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு இனோவா கார் எடுத்துக்கிறது, முழுக்க முழுக்க சப் ரிஜிஸ்ட்ரேஷன் எங்கேயாவது டிரான்ஸ்ஃபரு, அப்புறம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் டூப்ளிகேட், அந்த அரசு புறம்போக்கு இடங்கள். குறிப்பாக அவரை பற்றி நம்ம பாலசுப்ரமணியத்தை பற்றி நம்ம பலமுறை வந்து புகார் கொடுத்தோம். இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை மௌனம் காத்துட்ருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தனியாக ஒரு காணொலியை நான் போடுறேன். லஞ்ச ஒழிப்புத்துறையில் எவ்வளோ முறைகேடு நடக்குதுன்றதையும் உங்களுக்கு யார் யார் மூலியமா எந்தெந்த ஆவணங்கள் எல்லாம் அப்படியே பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம அடுத்த ஒரு விஷயத்துக்கு வரேன். இப்போது சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த சார்பதிவாளர் செல்வ ராமச்சந்திரன் என்கின்ற ஒரு சப் ரிஜிஸ்ட்ரார் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்படுறாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட எந்த ஆவணங்கள் கேட்டீங்கன்னா, இந்த கடலூர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு நபர்கள் வந்து இவர் வந்து மாவட்ட பதிவாளர் பார்வேந்தன் அவர்களுக்கு பணம் தரப்படணும், ஐம்பதாயிரம் ரூபா வந்து லஞ்சமாக கொடுங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதன் அடிப்படையில் பார்வேந்தன் வந்து இந்த ஃபைலை மூவ் ஆகும், இல்லைன்னா பார்வேந்தன் கைது பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. செல்வ ராமச்சந்திரனிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை கைது பண்ணதுக்கு பிறகு விசாரணையில் அவர் வந்து பார்வேந்தனுக்கு ஒரு பயத்தை உருவாக்குச்சு. பணம் கேட்டது வந்து செல்வ ராமச்சந்திரனை விட மாவட்ட பதிவாளர் பார்வேந்தன் அவர்கள் தான் அந்த பணத்தை கேட்டு தொந்தரவு பண்ணியிருக்காரு. அவருடைய மாவட்டத்தில் பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் இருக்குது. சப் ரிஜிஸ்ட்ரார் அவர்கிட்ட பணிபுரிகிறாங்க. அவருடைய கணக்கு பிரகாரம் அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் மந்திரி மூர்த்தி அவர்களுக்கு, பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும், முக்கியமாக வந்து சில அதிகாரிகளுக்கும் நான் பணம் தரணும், மா அது டெய்லி கலெக்ஷனாக போட்டு கொடுக்கணும்னு சொல்லி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினாலு சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்லேயும் போயிட்டு ஒரு ரெண்டு நபர்களை வைத்து வசூல் செய்கிறாரு. இந்த பணத்தை என்னென்னா மந்திரிக்கு போய் சேருதா இல்லை இந்த அதிகாரிகளுக்கு போய் சேருதா அப்படின்னு ஒரு விஷயம் வருது. ஏன் இதை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன்னா, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லாமல் ஒரு சாதாரணமாக ஒருத்தன் கஷ்டப்பட்டு கொடுக்க முடியாதனால தான் அந்த செல்வ ராமச்சந்திரனை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் பிடிச்சி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூட இந்த நேரத்தில் வந்து இப்போ வந்து ஆள் போட்டு ஒரு லட்ச ரூபா டெய்லி வசூல் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி இருக்கிறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன கொடுத்தாலும் சரி, அந்த கேஸ் என்ன நடக்கணும்னு கூட தெரியாது இப்போ. ஏன்னா பல கேஸு பல வழக்குகள் அப்படியே நிலுவையில் தான் இருக்குது. அதுக்கு தான் சொல்லியிருக்கேன், நான் தனியான ஒரு காணொலியை உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் நடந்திருக்கு இந்த சம்பவன்றது சொல்கிறதுக்கு நான் வரதுக்கு முன்னாடி சார் பதிவாளர்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடிய இந்த மாவட்ட பதிவாளர் பார்வேந்தன் மீது விசாரணை செய்யுங்க அப்படின்னு நம்ம நிருபர் குழுவை அனுப்பினோம். அனுப்பி அவங்க பார்த்ததில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து அவர்கள் எந்தெந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு போகிறாங்க, இரவு நேரங்களில் போய் அந்த வசூல் பண்ணுற விஷயம். அங்கே இருக்க சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப மனம் உடைஞ்சி கொந்தி கொந்தளிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த இதுக்கு முன்னாடி மாவட்ட பதிவாளர் கல்பனான்றவங்க இருந்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க வந்து இந்த மாதிரி வந்து டிமாண்ட் பண்ண மாட்டாங்க, கொடுக்கறத வாங்கிப்பாங்க. சார் பதிவாளர்கள்லாம் மாசமான ஏதோ ஒரு தொகையை கொடுப்பாங்க, அதை எங்கேயும் மேலே கொண்டு போய் சேர்ப்பாங்க. அந்த விஷயம்தான். அப்போது கல்பனாவை விட இப்போ இருக்கக்கூடிய பார்வேந்தன் வந்து இப்படி கொள்ளடிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அங்கே வந்து நம்ம நிறுவல் குழு தெருவில் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு நபர், அவர் குணசேகரன்றவர். அவருக்கு வந்து இந்த பார்வேந்தன் ரொம்ப நெருக்கமாக இருக்காரு அப்படின்னு குணசேகரன் சொல்லலை, பார்வேந்தன் தன்னுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறார். யார் அந்த குணசேகரன் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு பதிவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய திருமதி ஜோதி நிர்மலா அவர்கள் தான் இன்னைக்கு அவருடைய சம்பந்தி தான் வந்து இந்த குணசேகரன். அந்த அம்மையார் வந்து ஒரு நேர்மையான அதிகாரியாக இன்னைக்கு சித்தரிக்கப்பட்டிருந்தாலும், இந்த அம்மையார் கீழே வந்து ஐஜி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்காரு. அவர் என்ன செய்கிறாரு, இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாரா? ஏற்கனவே கொடுத்த நான் பல்வேறு விதமான புகார்களை கொடுத்துட்டே வரேன். ஆனால் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுறதில்லை. எல்லாம் வசூல் வேட்டை மட்டுமே இந்த துறையில் நடந்துட்டு இருக்கு. நான் வந்து இதை ஒரு தொடராக ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இன்னைக்கு ஆரம்பத்தை துவக்கி வைக்கிறோம். மாவட்ட லெவல்லையும் சரி, மாநில லெவல்லையும் சரி, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு கரப்டடு டிபார்ட்மெண்ட்டாக தான் இன்றைக்கி இருக்குது. கவர்மெண்ட் கரப்டடாக தான் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இருந்தாலும் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்ட்ரார்கள் பற்றி தொடர்ந்து உங்களோட நான் வந்து உரையாற்ற போகிறேன். இதன் மீது இந்த சம்மந்தப்பட்டவர் மீது யாரும் நடவடிக்கை எடுக்க போகிறதில்லை. நான் சொல்லக்கூடிய நபர் வந்து பார்வேந்தன் மேலே அமைச்சரும் வந்து லஞ்சத்தில் குனிஞ்சு போய் நிற்கிறாரு. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து சப் ரிஜிஸ்ட்ராரில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் வந்து கொடுத்து தான் வராங்க. ஏன் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே தான் வசூல் பண்ணுறாங்க. சில இடங்களில் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு கோடியெல்லாம் வந்து இந்த பாலசுப்ரமணியம் இந்த ஏஐஜி வந்து வசூல் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. பல அரசு புறம்போக்கு இடங்களையும் ஆக்கிரமிச்சு, ஏன் அவர் மேலே சொத்து பட்டியலில் வந்து குறிப்பாக நான் லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்து இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. நான் நான் நீதிமன்றத்தை நாடி டைரக்ஷன் கேட்க போகிறேன். இது மாதிரியான லஞ்சத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய இந்த சப் ரிஜிஸ்டருடைய முகத்திரையை கிழிப்பதே என்னுடைய நோக்கமாக இருந்து தொடர்ந்து இந்த சப் ரிஜிஸ்டார்களை பற்றி உங்களிடம் வந்து வெளியே கொண்டு வரேன். மக்களாகிய நீங்களே புரிஞ்சுக்கிங்க. வேறு எங்கேயாவது லஞ்சம் கேட்குறாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதாவது இருந்தால் ஆதாரமுடன் எங்களுக்கு அளிங்க. நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நீதியின் குரல்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?